வள்ளலாரின் வருகையை முன்பே கூறிய நாஸ்ட்ராடாமஸ். நடக்கப் போகும் விடயங்களை முன்பே கூறுவதில் சிறந்தவர் நாஸ்ட்ராடாமஸ். இவர் 3700 ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனத்தை கூறியிருக்கிறார். அதில் இவர் கூறிய ஒரு விடயம்தான் அழிவில்லா ஆட்சியாளனின் வருகை. அப்படி அந்த அழிவில்லா ஆட்சியாளனை பற்றி அவர் கூறிய அத்தனை விடயங்களும் வள்ளற் பெருமானுக்கு அப்படியே பொருந்துகிறது. அவர் அப்படி என்ன சொன்னார், அது எவ்வாறு பொருந்துகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நான் ஞானி அல்ல என்ற சேனலில் இதை பற்றி சிறப்பாக பதிவிட்டுள்ளார்கள். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்து பயன் பெறுங்கள். அருட்பெருஞ்சோதி.